I look at you and it's easy to see. You are that someone I've been trying to meet. I got your number, won't you pick up the phone? Don't leave me hanging on the dial tone. Think back to the night that we met. Jumping in the pool, talk to you, dripping wet. Nervous when I speak, so I trip on my tongue. Never thinking you would be my number one.
Super டேஸ்டான Pasta செய்யலாம் வாங்க. அதுக்கு இந்த Pasta டியூப் Pasta வாங்கி வச்சுக்கணும். ரிக்கோட்டா சீஸ் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அதோட வந்து கீரை, அந்த ஊரில் ஒரே ஒரு கீரை தாங்க கிடைக்கும். அதை வந்து நல்லா உப்பு போட்டு வேக வச்சு மிக்சியில் அடித்து அதையும் இதில் சேர்த்தாச்சுங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்துக்கலாங்க. இதை வந்து அந்த டியூபுக்குள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கணும். இது ஒவ்வொரு டியூப்பாக எடுத்து ஃபில் பண்ணணும். செம்ம வேலை தாங்க இது. இதை செஞ்சு அடுக்கிறதுக்கு அடியில் வந்து ஒரு டொமேட்டோ சாஸ் ஒன்று ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெயை ஊற்றி பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு 2 டப்பா தக்காளி பியூரி ஆட் பண்ணி அதை நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் அதை கொதிக்க வச்சு அதை இந்த பீங்கான் பிளேட்டில் பேஸாக அதை வந்து ஃபுல்லாக கொஞ்சம் தடவிக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த கீரையை ஃபில் பண்ண டியூப்பை வரிசையாக அடிக்கணுங்க. பாருங்கள், அழகாக அடுக்கியாச்சு. 2 லைன் அடுக்கியிருக்கோம்.
Okay, but then
இப்போ சீஸ் வந்து நல்ல கெட்டியாக உள்ள சீஸு அதை வந்து துருவிட்டு அப்புறம் பாக்கெட்டில் ஒரு சீஸ் அதையும் இதில் கொட்டியாச்சு.
Saw the packet.
2 சீஸுமே இதுக்கு யூஸ் பண்ணணுமா. மொசரல்லா சீஸ் அது பேர். பாருங்கள், மொசரல்லா வந்து துருவினதும் அப்புறம் பாக்கெட் சீஸு, அதுக்கப்புறம் இன்னொரு சீஸ் பாருங்கள்.
Keep saying
இந்த மாதிரி ஒரு பாக்கெட்டுக்குள்ளே இது வந்து ஃப்ரெஷ் சீஸு. இது வந்து தண்ணிக்குள்ளே இருக்குது. அதை எடுத்து நல்லா அலசிட்டு அதையும் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்.
yeah,
இப்போ வந்து இந்த tomato சாஸை வந்து அந்த டியூப் மேலே கொஞ்சம் நிறையவே ஆட்
just add sufficient
இந்த மாதிரி சீக்ரெட்லாம் சொல்லக்கூடாது வெளியே.
பண்ணிக்கணும். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த ஃப்ரெஷ் சீஸை வந்து அப்படியே சின்ன சின்னதாக உடச்சி அது மேலே சேர்க்கணும்.
Like this, right?
அப்படியே பிச்சு பிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பேசில் லீஃபை வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று அழகாக டெக்கரேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் துருவுனது அந்த லூஸில் இருந்த அந்த மொசரல்லா சீஸ் அதை வந்து ஃபுல்லாக நல்லா தக்காளி இது தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக அதில் தூவி விட்டுடணும்.
I think it's okay.
அப்புறம் அலுமினியம் ஃபாயில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அவனுக்குள்ளே வைக்க வேண்டியதாங்க. அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அவனுக்குள்ளே வைக்கணுங்க. இப்போ அதுக்குள்ளே வச்சாச்சு. அது வந்து டைம் செட் பண்ணி ஹீட்டும் செட் பண்ணியாச்சுங்க. 230 டிகிரி செல்சியஸில் இருக்குங்க. டைம் வந்து 20 மினிட்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து கலர் மாறுதான்னு அப்பப்போ பார்க்கணுமா திறந்து.
It does not
first திறந்து பார்த்தப்ப அவ்வளோவா அது வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகலை, கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருந்துச்சு.
எல்லாம் எங்க எடுத்து விடுற?
அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த அலுமினியம் ஃபாயிலை எடுத்துட்டு திருப்பி உள்ளே தள்ளி க்ளோஸ் பண்ணி
உள்ள விடு, உள்ள வை.
திருப்பியும் ஆன் பண்ணி வச்சோங்க. பாருங்கள் இப்போ எப்படி கோல்டன் கலராக ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலர் ஆனதுக்கப்புறம் தான் அதை எடுக்கணுமா. பாருங்கள் ஸ்மெல்லு செம்மையாக வருது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க அது. எனக்கு பாஸ்தாவே பிடிக்கும். இது வந்து செம்மையான பாஸ்தா. அந்த ஓரத்தில் எப்படி பபுள்ஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள்.
தோணலையே.
கட் பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. சுட சுட சாப்பிட்டாலே ஒரு டேஸ்ட்டு தானே, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி. இது வீட்டில் என் பொண்ணும் என்னோடய சன்னின்லாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச ஒரு பாஸ்தாங்க. பாருங்கள் கட் பண்ணி எனக்கு ஃபஸ்ட்டு தரப்போகிறாங்க. அதை வாங்கி நானும் சாப்பிட போகிறேன். ஏன்னா பாஸ்தா பிரியர் நான் தான், ரொம்ப பாஸ்தா பிரியர். எனக்காக செஞ்ச ஃபுட்டு இது. சூப்பராக இருக்குது. பாருங்கள் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, நாக்கில் எச்சி ஊறுது சாப்பிட்றதுக்கு. உடனே சாப்பிட்டு பார்த்துடலாங்க. லசானியா மாதிரி இருக்குங்க. இப்படி தான் இருக்கும் லசானியா, கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்குங்க.
தெரில, நீ ஒன்றை பக்கம் நடிக்கிற.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.